வாக்காள பெருங்குடி மக்களே, உங்களது பொன்னான வாக்குகளை கட்டாயம் பதிவு செய்யுங்கள். இது கட்டாயம் தேவை. நிச்சயமா நம்ம எல்லாருமே வந்து நம்முடைய வாக்குகளெல்லாம் வந்து பதிவு பண்ணணும். அதுவும் வந்து குறிப்பாக காலையில் 7 மணிக்கே போய் நம்மளுடைய வாக்குகளை நம்ம வந்து பதிவு பண்ணிடணும். ஏன்னா வெயில் காலம், இதை தான் வந்து பிரதமர் அந்த கோரிக்கை தான் வச்சிருக்காரு. 100% அளவுக்கு நம்ம வந்து வாக்குப்பதிவை வந்து அச்சீவ் பண்ணணுங்கிறது எல்லா தரப்புலையும் தேர்தல் கமிஷன்லேருந்து சொல்கிறாங்க, எல்லாருமே சொல்கிறாங்க, அரசியல் தலைவர்கள் எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. அதனால நாமளும் வந்து ஒரு பொறுப்புமிக்க குடிமகனாக, ஒரு சாமானியனாக நாம் எல்லாருமே நம்முடைய கடமையை நம்ம கட்டாயம் செய்யணும். காலையில் நான் வந்து செய்தியை பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் வேதனையாக இருந்துச்சு. என்ன அப்படி பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது சென்னையிலேருந்து துபாய்க்கு போகக்கூடிய ஃப்ளைட்லாம் நிப்பாட்டிட்டாங்க அப்படி சொல்லிட்டு, அதனால பயணிகள் எல்லாம் வந்து அங்கே அவதிப்பட்டுட்டு இருக்கிறதாக செய்தி வந்துச்சு. அதில் வந்து பலரும் வந்து கருத்து பதிவு பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லாமே பெரும்பாலும் எல்லாம் கருத்து பதிவு பண்ணாங்க, எல்லாருமே தமிழர்கள் தான். எனக்கு அதில் என்னன்னா, அவங்களுக்கு அந்த பிரச்சனைங்கிறது நம்ம ஒரு விமானத்தை திடீர்னு ரத்து செய்யும்போது அது இயற்கை பேரிடராக இருந்தாலும் கூட அதை வந்து எல்லாருக்கும் கொஞ்சம் அசௌகரியங்கள் இருக்க தான் செய்யும். அதை நான் மறுக்கலை. ஆனால் எனக்கு மனசில் என்ன தோணுச்சுதுன்னா, அதாவது சிக்காகோல இருந்து ஓட்டு போடுறதுக்காக தமிழகத்துக்கு வந்துட்டு இருக்காங்க, மலேசியா சிங்கப்பூர்ல இருந்து தமிழகத்துக்கு வந்துட்டு இருக்காங்க, கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடியவங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் வந்து அவருடைய ஓட்டு சிவகங்கையில் இருக்குன்னு சொல்லி அவங்க அங்கே மூவ் ஆகுறாங்க, அங்கே போகிறாங்க. பெங்களூர்ல இருக்கக்கூடியவங்க கோயம்புத்தூர் போகிறாங்க. எனக்கு தெரிஞ்சவங்க தென் சென்னையில் ஓட்டு இருக்குன்னு சொல்லி தென் சென்னைக்கு வந்துட்டு இருக்காங்க. இன்னும் பல மாவட்டங்களுக்கெல்லாம் பெங்களூர்ல இருந்து வந்துட்டு இருக்காங்க, பாம்பேல இருந்து வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து இங்கேருந்து விருதுநகருக்கு போயிட்டு இருக்காங்க. நம்ம எங்க மாமி மகன் ஆனந்தன், அவன் வந்து ஹைதராபாத்ல இருந்து விமானத்துல நான் அங்கே போறேன், தான் ஊருக்கு போறேன், கன்னியாகுமரியில போய் ஓட்டு போடுறதுக்கு நான் போறேன் அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்லிட்டு இருந்தார். இதை மாதிரி உலகம் முழுக்க இருந்து பல்வேறு நாடுகள்ல இருந்து எல்லாருமே வந்து அவங்க ஓட்டை வந்து ஜனநாயக கடமையை ஆற்றணும்னு சொல்லி லீவு போட்டு அவங்களுடைய இதுல டிக்கெட் எல்லாம் எடுத்து இதுக்காக வேண்டி டிக்கெட் போட்டு லீவு போட்டு டிக்கெட்டு போட்டு இதெல்லாம் பண்ணி வந்து ஓட்டு போட்டுட்டு போறாங்க. ஒரு ஓட்டு தான் போட முடியும் அவங்களால, இல்லைன்னா குடும்பத்தோட 4 பேரும் வந்தா 4 பேர் ஓட்டு போட போறாங்க. ஆனா அதுக்கு இவ்வளவு செலவு பண்ணி அவங்க எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. ஆனா பொறுப்பே இல்லாம இந்த நேரத்தை துபாய்க்கு எதுக்கு போகணும்? ஒரு 2 நாள் தள்ளி வைக்க முடியாதா? நீங்க வந்து தேர்தல் கமிஷன் தேர்தல் தேதியை அறிவிப்பதற்கு முன்னதாகவே பண்ண பிளான் இது, இதை மாற்றவே முடியாது அப்படின்னு நீங்க சொல்லலாம். இப்ப மாறிட்டல, கடவுளா பார்த்து உங்களுக்கு சூட்டில் ஒரு அறை கொடுத்த மாதிரி இருக்குல்ல. எனக்கு அந்த பயணிகளை பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு எனக்கு ஒரு மாற்று சிந்தனை ஒன்று வந்துச்சு. அப்போ உங்களுக்கு பொறுப்பே இல்லைன்னு தானே அர்த்தம். 2 நாள் நீங்க தள்ளி வைக்கலாம் தானே. இப்போ ஒரு கம்பெனியில எனக்கு புதுசாக வேலை கிடைச்சிருக்கு, அதுக்கு வேற தீர்வே இல்லை, இதுதான் சொல்யூஷன், இதில் தள்ளி வைக்கலாம் வாய்ப்பே இல்லைன்னா போகலாம். ஆனால் நான் லீவ் போட்டுட்டு வந்திருக்கேன் அப்படின்னா நான் 2 நாள் தள்ளி வைக்கலாம்ல. ஏதோ ஒரு இந்த மாதிரி ஓட்டு போடணுங்க, எனக்கு ஒரு ரெக்வஸ்ட் கொடுத்து அவங்ககிட்ட கேட்டு நான் வந்து 2 நாள் தள்ளி வைக்கல, என்ன பிரச்சனை? ஆனால் நாங்கள் ஓட்டு போட மாட்டோம், ஆனால் வாய்கிலேயே பேசுவோம் அப்படின்னா எப்படி மதிப்பாங்க முதவங்களை?
கடவுளா பார்த்து வந்து விமானம் அங்க மழை பெய்ய, இங்க மழை பெய்யல, அங்க மழையை பெய்ய வச்சு உங்களெல்லாம் வந்து சென்னை ஏர்போர்ட்ல தூங்க வச்சாலே தப்பே இல்லைன்னு நான் சொல்லுவேன். 1-2 பேர் தான் நியாயமான காரணம் இருக்கும்னு நான் புரியுறேன். இதெல்லாம் வந்து கொழுப்புங்க. இதெல்லாம் 2 நாள் தானங்க இருக்கு. நாளைக்கு ஓட்டு போட போறீங்க, ஓட்டு நாளை மறுநாளைக்கு நாளைக்கு நைட்டே நீங்க கிளம்பி போகலாமே, அதுல என்ன தப்பு இருக்கு? அப்ப நம்மளுக்கு வந்து ஜனநாயக கடமை நாங்க ஆற்ற மாட்டோம், நாங்க ஒரு நல்ல குடிமகனாக நாங்க இருக்க மாட்டோம். ஆனா வாய்களையே அரசியல் பேசிட்டு தெரிவோம். ஊர்ல அந்த பிரதமருக்கு நாங்க வந்து அட்வைஸ் பண்ணுவோம், ஜனாதிபதிக்கு அட்வைஸ் பண்ணுவோம். இதெல்லாம் என்ன கணக்கு இது? கண்டிப்பா இது எந்த குடிமகனா இருந்தாலும் சரிதாங்க. 2 நாள் இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி போறோம்னு நம்ம கேட்க முடியாது, ஆனா அது வேற சூழ்நிலை. ஆனா நாளைக்கு ஓட்டு பதிவு இன்னைக்கு நீங்க டிக்கெட்டை போட்டு வச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு அப்ப அந்த ஓட்டை விட எனக்கு அது முக்கியம்னு நினைக்கிறீங்க. அப்ப இந்த நாட்டை விட இங்க எவன் ஆண்டா எனக்கு என்ன அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கீங்க. அப்புறம் இந்தியா சரியில்லை, தமிழகம் சரியில்லை, அப்புறம் சரியில்லாம தாங்க இருக்கும். அதை பத்தி பேசவே உங்களுக்கு அருகதை கிடையாதுன்னு நான் சொல்லுவேன். ஒரு நாள் பயணத்தை தள்ளி போட முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு நீங்க நினைச்சு பண்ண முடியாதுன்னு நான் நினைக்கலைங்க. கண்டிப்பாக அதாவது அது எமர்ஜென்சி 100ல ஒருத்தர் 2 பேருக்கு தாங்க அந்த மாதிரி இருக்கும். பாக்கி நிறுவனத்துல ஒரு 10-15 வருஷமா வேலை பார்த்துருக்கீங்க, துபாயில லீவுக்கு வந்திருக்கீங்க, ஒரு 2 நாள் எக்ஸ்டெண்ட் பண்றீங்க, தாராளமா கிடைக்குது. அவங்கள்ட்ட ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டு கிடைக்கலன்னா பரவாயில்ல, அவங்கள நம்ம விட்டுடலாம். வேற வழியே இல்லாம போறவங்கள நம்ம விட்டுடலாங்க. ஆனா நான் எங்களுக்கு ஏன்னா ப்ரோக்ராம் படி நான் போட்டேன், அவ்வளவுதான். அது ஓட்டுப்பதிவு இருந்தா என்ன இல்லாட்டா என்ன, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. அப்ப நீங்க இதை பத்தி நீங்க கவலைப்படலைன்னா அப்ப நீங்க வந்து இதை எதை பத்தியும் கவலைப்படக்கூடாது. உங்களுக்கு நான் என் குழந்தைகள் இதை மட்டும்தான் நான் கவலைப்படுவேங்கிற மாதிரி இருக்கு. இந்த இடத்துல ஒரு சின்ன ஞாபகம் எனக்கு ஒன்று வந்துச்சு, அதனால நான் சொல்றேன். வாவேசு ஐயர் அவர் வந்து ஒரு பெரிய சிறந்த ஒரு வழக்கறிஞர். அவர் வந்து சென்னை அன்னைக்கு இருந்த மதராஸ் மாகாணத்துல வந்து அவர் தான் வந்து லாவில் வந்து சட்டத்துல வந்து முதல் மாணவனா கோல்டு மெடலிஸ்டா தேர்வானார், வெற்றி பெற்றார், படிச்சு பட்டம் பெற்றார். அவர் வந்து இங்கேருந்து சிங்கப்பூருக்கு போயிருக்கார். சிங்கப்பூருக்கு போய் அவங்களுடைய சொந்தக்காரங்க கூட கல்யாணம்லாம் அதுக்கெல்லாம் முடிஞ்சிட்டு அங்கே போய் இருந்துட்டு அங்கே இருக்கும்போது அங்கே உள்ளவங்க ஒரு அறிவுரை சொல்றாங்க, அவருடைய உறவினர்கள் சொல்றாங்க, நீ வந்து பாரத்ல படிச்சா நீ வந்து உலகம் முழுக்க வந்து போகலாம், போய் வக்கீல் தொழில் செய்யலாம். அப்படி செய்தா நீ வந்து மிகப்பெரிய கோடி, அன்னைக்கு உள்ள லட்சாதிபதி, பெரிய பணக்காரனாக செல்வந்தர் ஆகலாம். ஆனா உன்னுடைய குடும்பம் இதெல்லாம் நல்ல செழிப்பான முறையில வாழ்க்கை வாழ்வாங்க, அதனால நீ போன்னு சொல்லி ஏற்பாடு பண்ணி அங்கிருந்து லண்டனுக்கு அனுப்பி விடுறாங்க. எதுக்கு பாரத்ல படிக்குது. இவர் லண்டனுக்கு போயிட்டார். அங்க போன உடனே அங்க இந்தியா ஹவுஸ்ன்னு சொல்லி ஒரு ஹாஸ்டல், அதுல இந்திய மாணவர்கள் வந்து தங்கக்கூடிய ஒரு விடுதி, இந்தியாவிலிருந்து அங்க போய் படிக்கிறதுக்கு போனவங்க தங்குறதுக்கான விடுதி. அந்த விடுதிக்கு போன உடனே அங்க எல்லாரும் சொல்றாங்க, அந்த ரூம்ல சாவர்கர்னு ஒருத்தன் இருக்கான், நீ அவரை போய் பாரு, அவரை போய் பாரு அப்படின்னு சொல்றாங்க. உடனே எல்லாம் மாணவர்கள் தானே, நேரே அவரை போய் பார்க்குறாரு. அவர் சும்மா சாதாரணமாக அசால்ட்டாக படுத்துட்டு இருந்துட்டு இவர் போனோடனே நான் வந்து ஐ ஆம் வாவேசு ஐயர் ஃப்ரம் தமிழ்நாடு. சரி வாங்க. ஏன்னா எல்லாரும் இந்தியாக்காரங்க தானே, அப்போ தமிழ்நாடு தானே சொல்லுவாங்க. சரி, மதராசப்பட்டினம் மதராசுன்னு சொல்லியிருக்கணும் அநேகமா. சொன்ன உடனே வாங்க, என்ன விஷயம் என்ன எல்லாம் கேட்கும்போது அப்போ இவர் வந்து அவர் சொன்ன உரையாடல், நீங்கள் வந்து நான் வந்து என்ன பண்ண போறீங்கன்னு கேட்குறேன். நான் வந்து பாரத்ல படிக்க வந்திருக்கேன். சரி, படிச்சு என்ன பண்ண போறீங்க? படிச்சு நான் பெரிய லாயராக வந்துடுவேன். சரி, பெரிய லாயராக வந்து உலகம் முழுக்க உள்ள பெரிய முக்கியமான கோர்ட்ல எல்லாம் போய் நான் வந்து வாதாடுவேன். சரி, வாதாடி நிறைய சம்பாதிப்பேன். சம்பாதிச்சு என்ன பண்ணுவீங்க? நான் என்ன என் குடும்பம் எல்லாமே நாங்கள் சந்தோஷமா நாங்கள் வாழ்வோம் அப்படின்னு சொன்னோன்னே, அப்போ உனக்கு இந்த நாடு என்னன்னு என்ன எப்படி நாசமா போனாலும் கவலை இல்லை, அப்படிதானே? நாடு இப்ப அடிமை நாடா இருக்குன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்பார். யாரு? வீர சாவர்கர். சூட்டில் அடிக்கிற மாதிரி நெத்தி பொறி கலங்குற மாதிரி இந்த கேள்வியை கேட்பார். அந்த நாடு நாசமா போனா அதை பத்தி உனக்கு கவலை இல்லை, உனக்கு நீ படிச்சு நிறைய சம்பாதிக்கணும், வேலை பார்க்கணும், நிறைய சம்பாதிக்கணும், உன் பிள்ளை குட்டிகள் எல்லாம் நல்லா இருக்கணும், செல்வ செழிப்போட இருக்கணும், அதுதான் உனக்கு எண்ணம். ஆனா அந்த நாட்டை பத்தி உங்களுக்கு கொஞ்சம் கூட அக்கறையே இல்லை. நம்ம இப்ப அடிமை நாட்டுல வாழ்ந்துட்டு இருக்கோம், அது தெரியுமா உனக்கு அப்படின்னு சொன்ன உடனே அப்பதான் இவருக்கு வாவேஎஸ் ஐயருக்கு வந்து ஒரு பெரிய பொறி தட்டம். ஆஹா, ஆமா, நாம அடிமை நாட்டுல தான் இருக்கோம், அப்ப இந்த நாடு சுதந்திரம் அடையணுங்கிறதுல உங்களுக்கெல்லாம் அக்கறை இல்லைன்னு அவரு வீர சாவர்கர் கேட்ட கேள்வியில அப்படியே பொறி கலங்கி போய் அப்புறம் தான் வந்து அவர் சுதந்திர உணர்வு அவருக்கு வந்தது. அந்த பாயிண்ட் அதுல இருந்து ஆரம்பிச்சு அது பிறகு வந்து இப்ப எரிமலைன்னு ஒரு புக் இருக்கும் பாத்தீங்களா, அதாவது முதல் இந்திய சுதந்திர போர் அப்படின்னு சொல்லிட்டு வீர சாவர்கர் எழுதின புத்தகம் ஒண்ணு இருக்கும். அதுக்கு அது இங்கிலீஷ்ல எழுதப்பட்ட புக்கு, அதுக்கு தமிழாக்கத்துல வந்து தமிழ்லையும் வரும் எரிமலையா ஏதோ பேர்ல அது இருக்கு. அந்த புத்தகத்தினுடைய கடைசி பகுதியை முடிச்சது வந்து வாவேசு ஐயர். அந்த அளவுக்கு அவர்கிட்ட நெருக்கமாயிட்டாரு. அந்த சுதந்திர கனல் அவரை பற்றிக்கிட்டு அதுல இருந்து அவர் வந்து சுதந்திர போராட்ட வீரராக மாறினாரு. அவர் தேடப்படக்கூடிய குற்றவாளியாக வீர சாவர்கர் இருந்தபோது அங்க உள்ள லைப்ரரியில போய் தகவல்களை திரட்ட முடியல. அந்த வேலையை வந்து இவர் கூடவே இருந்தனால அதனுடைய நடை, அவருடைய எடுத்த விஷயங்கள் எல்லாமே இவருக்கு வாவேசு ஐயருக்கு தெரிஞ்சனால அந்த புக்கை முடிக்கிறதுக்கு கடைசியில அவரை தடை பண்ணிட்டாங்க. லைப்ரரிக்கு போக முடியாது, ஆவணங்கள்ல மீது எடுக்க முடியல. அப்ப இவரு போய் இருந்து எடுத்து எடுத்து அதை வந்து மிச்சத்தையும் முடிச்சு எழுதினதாக வரலாறு. அப்புறம் வந்து அந்த புக்கு வெளியிடுறதுக்கு முன்னாடி தடை பண்ணி விட்டாங்க. அதுல ஒரு காப்பியை வந்து வாவேசு ஐயரே கொண்டுட்டு வந்துட்டாரு. கடல் மார்க்கமா வந்து பாண்டிச்சேரியில வந்து கொண்டு வச்சிருந்தாரு. அந்த காப்பி தான் இப்போ அதுக்கு பிறகு மிச்சம் மீதி வந்ததாக சொல்லுவாங்க. இந்த இடத்துல நான் என்ன சொல்றேன்னா, இதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் அந்த உணர்வு இருக்கணும்ல. நம்ம நாடு எப்படி நாசமா போனேன்னு நினைக்கிறது தப்பு தானே. அன்னைக்கு அடிமைப்பட்டு கிடக்குங்கிறத இது வந்தோம். இன்னைக்கு வந்து நீங்க நாடு நல்லா இருக்குன்னா நம்ம கடமையை நம்ம செய்யணும்ல. நாம வந்து ஒரு விரல்ல வந்து ஒரு மை வைக்கிறது ஒரு கௌரவம்னு நம்ம நினைக்க வேண்டாமா? மை இல்லாத விரல் வந்து கை வந்து அசிங்கம்னு நம்ம நினைக்க வேண்டாமா? ஓட்டு போடணும், கட்டாயம் போடணும் அப்படிங்கிறத நம்ம மனசுல நம்ம ஏற்றுக்கணும்ல. படிச்சவன் தான் அந்த தப்பை பண்றான். இப்போ நான் சில தகவல்களை உங்களுக்கு சொல்றேன், சின்ன சின்ன தகவல்கள் தான், குட்டி குட்டி தகவல். படிச்ச மக்கள் அதிகமா இருக்கிறது ரெண்டு பகுதி பெரும்பாலும் தமிழகத்துல. ஒண்ணு வந்து சென்னை, அது மாநகர் தலைநகர் அப்படிங்கிறனால இங்க படிச்ச மக்கள் எல்லாம் எல்லா மாவட்டத்துல இருந்து வந்தனால இங்க வந்து அதிகமா படிச்ச மக்கள் இருக்காங்க. இன்னொன்னு எங்க மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டம். அதுல சென்னையில 3 பாராளுமன்ற தொகுதி இருக்கு. வட சென்னை, 2019 ஓட்டுப்பதிவு எவ்வளவு தெரியுமா? 64.04, 64% கேவலமான ஓட்டுப்பதிவு. மத்திய சென்னை 58, அதை விட கேவலம், 58.75%. சென்னை, அதாவது தென்சென்னை 56, அதை விட கேவலம். வட சென்னையாவது ஒரு 64 ரேஞ்சில் இருந்துச்சு, அது கழுதை தேஞ்சு 58% மாறி, அது இன்னும் கழுதை தேஞ்சு கட்டரம்பாயி 56.92% மாறி. சென்னை மாநகரில் உள்ள வாக்கு பதிவை நான் உங்களுக்கு சொல்றேன். அப்படியே எங்க மாவட்டத்துக்கு வந்தீங்கன்னா அங்க இதை விட கொஞ்சம் பரவாயில்ல, 69.46%. இது வந்து 2021, ஏன்னா இடைத்தேர்தல் நடந்துச்சு. பாராளுமன்றத்தை உறுப்பினராக இருந்த வசந்தகுமார் அவர்கள் வந்து மரணத்தை தொடர்ந்து 2021 அங்கே இடைத்தேர்தலில் நடந்த வாக்குப்பதிவு இது. சரி, அப்போ இப்போ 2019 நடந்த வாக்கு சதவீதம் எவ்வளோ? அதே 69% தான், 69.83, கொஞ்சம் கூட, அவ்வளவுதான். அதே சமயத்துல நாம வந்து தமிழகத்துல வந்து கல்வி அறிவு ரொம்ப குறைவாக உள்ளது அப்படின்னு சொல்ற கடைசியில இருந்து எடுத்தீங்கன்னா ஒரு மூணாவது இடத்துல ஒண்ணு வரும். முன்னாடி ரொம்ப நாளா கல்வி அறிவு ரொம்ப கம்மியா இருந்தாலும் தர்மபுரி மாவட்டத்தை தான் நம்ம சொல்லுவோம். அது பிறகு இப்ப வேற ஏதோ ஒரு மாவட்டம் வருது. ஏதோ கல்வி அறிவு குறைந்த மாவட்டங்கள்ல ஒண்ணு தர்மபுரி மாவட்டம். அதுதான் 2019 தேர்தலில் அதிகமான வாக்குப்பதிவு, 82.41%. யாருக்குமே இந்த தகவல் தெரியுமான்னு எனக்கு தெரியல, தேடி பாருங்க. உண்மையிலே அதிர்ச்சியான தகவலா இருக்கும். கல்வியறிவு இல்லாத மாவட்டத்துல தான், குறைவான மாவட்டம்னு சொல்லக்கூடிய மாவட்டத்துல தான் 82.41% வாக்கு பதிவாயிருக்கு. அடுத்து அதுக்கு அடுத்த லெவல்ல அதை விட குறைவா, கொஞ்சம் குறைவாக, அதாவது 80க்கு மேல அப்படின்னு நீங்க எடுத்துட்டீங்கன்னா நாமக்கல்ல அப்புறம் வந்து 80.22% ஓட்டு பதிவாயிருக்கு நாமக்கல்ல. இது 2019 பாராளுமன்ற தேர்தலில் பதிவான வாக்குகளை நான் இப்போ உங்களுக்கு சொன்னேன். இது வந்து கொஞ்சம் வேதனையான ஒரு விஷயம். நமக்கு வந்து படிச்ச மக்கள் அதிகமா இருக்கக்கூடிய இடத்துல வாக்குப்பதிவு ரொம்ப கம்மியா இருக்குன்னா படிச்சவங்க எல்லாம் ஓட்டு போடல அப்படின்னு சொல்லி வருஷ கணக்கா திட்டிட்டு இருப்பாங்க. நீண்ட காலமாகவே இந்த குற்றச்சாட்டு இருக்கு. சென்னை மக்கள் வந்து ஓட்டு போட மாட்டாங்க, ஏன்னா படிச்சவன் ஓட்டு போட மாட்டான், வாய் மட்டும் தான் பேசிட்டு தெரியுமா, ஓட்டு மட்டும் போட மாட்டான், நல்லா அரசியல் பேசிட்டு தெரியுமா, சாப்பிடக்கூடிய இடத்துல பேச, ஒரு கம்பெனில வேலை பார்ப்பாரு, ஆனா வந்து லஞ்ச் பிரேக்ல அங்க பேசுவாரு, ஆனா வந்து ஓட்டு போட மாட்டாரு. இப்படி எல்லாம் பயங்கரமான குற்றச்சாட்டு வந்து சென்னையில இருக்கக்கூடிய படித்த மக்கள் மத்தியில இருக்கும். கன்னியாகுமரியை நான் அடுத்து நான் எடுத்துக்காட்டினது கன்னியாகுமரியை காமிச்சேன். ஏன்னா கன்னியாகுமரியிலையும் படித்த மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி, அதனால கல்வி அறிவுல கூடுதல் கன்னியாகுமரி மாவட்டம். அதனால நான் அந்த திருப்பி திருப்பி அதை சொன்னேன். அங்கேயும் வந்து இதே மாதிரி தான் எல்லா வேதாந்தம் நல்லா பேசுவாங்க, ஆனால் ஓட்டு போட போக மாட்டாங்கிற மாதிரி. ஆனால் ஒரு குற்றச்சாட்டு கடந்த காலங்களில் உண்டு. இந்த காலத்துல அது அப்படி இருக்காதுன்னு நினைக்கிறேன். நிகழ்காலத்துல கொஞ்சம் விழிப்புணர்வு நிறைய நிறைய வந்திருக்கு. அதனால ஓட்டு சதவீதம் கண்டிப்பா கூடுங்கிறது என்னுடைய நம்பிக்கை. நம்ம வந்து 100% அச்சீவ் பண்றதுங்கிறது வந்து சாத்தியப்படுமான்னு எனக்கு தெரியல இந்த தேர்தலில். ஆனா நம்ம வந்து 90% டார்கெட் வச்சு பண்ணலாம்ங்கிறது நான் ஏற்கனவே கடந்த பல பதிவுகளில் கூட சொல்லியிருக்கேன். அதனால 90ங்கிறத டார்கெட் பண்ணுவோம், அட்லீஸ்ட் 85ஆவது நம்ம அச்சீவ் பண்றதுக்கு முயற்சி பண்ணுவோம்.
கடந்த காலம் மாதிரி இந்த மாதிரி இந்த பொறுப்பு இல்லாமல் இந்த விமான நிலையத்தில் இருக்கக்கூடியவங்களை பார்த்த உடனே எனக்கு கொஞ்சம் வேதனைப்பட்டு சொன்ன பார்த்தீங்களா, இதை மாதிரி பொறுப்பு இல்லாமல் நமக்கு எந்த காலத்துலையும் இருக்கவே கூடாது. அவங்க வந்து காரணம் சொல்லலாம், எனக்கு அது ரொம்ப முக்கியம்டி. அதாவது பெரும்பாலும் இந்த வேலைக்கு போகிறது இல்லைன்னா வேற ஏதோ எந்த அலுவல் நிமித்தமாக போனாலும் நாளைக்கு ஓட்டு பதிவு நாளை சாயந்தரம் நீங்கள் போகலாம், கொஞ்சம் தள்ளி வைக்கலாம். வெளிநாட்டுல இருந்தெல்லாம் வந்து இங்கே ஓட்டு போட வரும்போது இங்கே வந்து கோயம்புத்தூர்ல இருக்கவங்க சிவகங்கைக்கும், சென்னையில இருக்கவங்க விருதுநகருக்கும், சென்னையில இருக்கவங்க தென்காசிக்கும், சென்னை ஹைதராபாத்ல இருக்கவங்க கன்னியாகுமரிக்கும், இப்படியெல்லாம் போய் ஓட்டு போடும்போது பெங்களூர்ல இருக்கவங்க சென்னைக்குமா வந்து வர, எனக்கு தெரிஞ்ச இதை மட்டும் தான் இப்போ சொன்னேன். இதை மாதிரி வெளிநாட்டுல இருந்தெல்லாம் சிக்காகோல இருந்தெல்லாம் அங்கே வராங்க, சென்னைக்கு வந்திருக்காங்க. அப்போ இதெல்லாம் வந்து கோயம்புத்தூருக்கு வந்திருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்ம ஓட்டு போட வரும்போது நாம பொறுப்பே இல்லாமல் இங்கேருந்து நம்ம போறது வந்து சரி கிடையாது. அதனால எனக்கு இது வந்து சேர்ந்துச்சு. சரி, அந்த கர்மத்தை விடுங்க. இப்போதைக்கு நாம செய்ய வேண்டியது சென்னையில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் கட்டாயம் ஓட்டு போட்டுருங்க. நாளை காலையில் ஒருவேளை வெளியூருக்கு போகணும்னு ப்ரோக்ராம் வச்சிருந்தீங்கன்னா ஓட்டை போட்டுட்டு கிளம்பிருங்க. இன்னைக்கு சாயந்தரம் தயவு செஞ்சு வெளியூர்ல ஓட்டு இருக்கிறவங்க இது வரைக்கும் பிளான் இல்லாட்டா கூட போய் ஓட்டு போட்டுட்டு வந்துருங்க. ஒரு சின்ன செலவு தான், ஆனால் கட்டாயம் நீங்கள் போய் ஓட்டு போட்டுட்டு வந்துருங்க. அதே மாதிரி சென்னையில ஓட்டு இருக்கக்கூடியவங்க ஓட்டு போட்டுட்டு நீங்கள் எங்கே வேணாலும் போங்க, ஓட்டு போடாம மட்டும் இருக்காதுங்க. இது என்னுடைய ஒரு பணிவான ஒரு வேண்டுகோள். இந்த இடத்துல கடைசியாக ஒரு சின்ன தகவல் சொல்றேன். நான் எழுதி திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம் இந்த புக்குக்கு வந்து இதுவரைக்கும் பணம் அனுப்பி புக்கு கிடைக்கலன்னா தயவு செஞ்சு என்ன தொடர்பு கொள்ளுங்க. வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் அனுப்புங்க. இதை இந்த தேர்தல் முடிஞ்ச உடனே நான் உங்களுக்கு அந்த புக்கை அனுப்பி விட்றேன், விடுபட்டிருந்தேன்னா. அதே மாதிரி புக்கு உங்கள் கையில் கிடைச்சி அதுக்கு பிறகு வந்து அதுக்கு வந்து பணம் அனுப்பாமல் யாராவது இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு அனுப்பிடுங்க. நம்ம பெரிய கோடீஸ்வரன் கிடையாது, நம்ம ஒரு சாமானியன். அதனால வந்து அது வந்து நமக்கு வேற அது கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும். அதனால அவசியம் நீங்கள் வந்து இதை செய்யணும்னு சொல்லி இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். மோடியின் தமிழகம் புக்கு உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், நிறைய நீங்கள் வாங்கியிருப்பீங்க. வாங்காதவங்க விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்குங்க. மோடி தமிழ்நாட்டுக்கு என்னெல்லாம் பண்ணாருங்கிறது இருக்கும். அதே சமயத்தில் மறைக்கப்பட்ட சில சுதந்திர போராட்ட வரலாறையும் நம்ம அதில் குறிப்பிட்டிருப்போம். வாஞ்சிநாதன் வந்து உண்மையிலே ஜாதி வெறியன்னு கட்டமைக்கிறாங்க, அவர் யாருங்கிறத நம்ம சொல்லியிருப்போம். வாவேச ஐயரை பற்றி சொல்லியிருப்போம். வ.உ. சிதம்பரம் பிள்ளை எதுக்கு கப்பல் ஓட்டாரு, அது வெள்ளைக்காரனை எதுக்கு என்னென்னலாம் பண்ணாரு, வாஞ்சிநாதன் எதுக்கு வந்து ஆஸ்கலேட்டரை சுட்டு கொன்னாரு, அதே மாதிரி ஆலய பிரவேசம் நடந்ததுல வந்து முத்துராமலிங்க தேவர் ஐயாவினுடைய பங்கு என்ன, GS Lakshman ஐயர்னா யாரு, அவர் தீண்டாமைக்கு எதிராக எப்படியெல்லாம் போராடினாரு, அதே மாதிரி வந்து வெள்ளைக்கார கலெக்டர் ஆஸ் கலெக்டரை சுட்டு கொன்னது வாஞ்சிநாதன் நமக்கெல்லாம் தெரியும். ஆனால் அதுக்கு பிறகு வந்து சுதந்திர போராட்டத்தில் அதுக்கு பிறகு வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து இன்னொரு வெள்ளைக்கார அதிகாரியை வந்து இப்போ வேல் காம்பாலேயே குத்தி கொண்டிருக்காரு. ராஜகோபால் நாடாருங்கிற ஒரு சுதந்திர போராட்ட வீரர், அவர் தலைமையில் அதெல்லாம் பண்ணியிருக்காங்க. இதுமாதிரி கடலூர் அஞ்சலை அம்மாள்லாம் யாரு, இது எல்லாமே இதுவும் இந்த விஷயங்களையும் நான் இதில் தொகுத்து தான் எழுதியிருக்கேன். 368 பக்கங்கள், 350 ரூபாய். தேவைப்படுறவங்க கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க. வாட்ஸ்அப்பில் வந்து உங்கள் அட்ரஸை அனுப்பி விடுங்க, எத்தனை காப்பினையும் போட்டு விடுங்க. நான் வந்து உங்களுக்கு புக்கை நான் அனுப்பி விட்றேன். ஜிபே போன்பே மூலமாக நீங்கள் வந்து பணத்தை அனுப்பிடலாம். நான் வந்து அதனுடைய நம்பரை நான் சொல்கிறேன், 9092345641.
9092345641 இதுதான் நம்பரு. வாட்ஸ்ஆப் நம்பரு இதுதான், போன்பே நம்பரும் இதுதான், ஜிபே நம்பரும் இதுதான். வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்பி விடுங்க. ஜிபே போன்பே மூலமாக உங்களுடைய பணத்தை அனுப்பி விடுங்க. அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை தூக்கி இதில் போட்டுருங்க, மறக்காதுங்க. அவசியம் வாங்கி படிங்க, ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும், எளிமையான நடையில இருக்கும். மோடியின் தமிழகம் உண்மை பேசுகிறது, இதான் புக்கினுடைய டைட்டில். திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களால் வெளியிடப்பட்ட புத்தகம். அணிந்துரை கூட திரு அண்ணாமலை ஐபிஎஸ் தான் வந்து இந்த புத்தகத்துக்கு எழுதியிருக்காரு. இது வரைக்கும் வந்து 3250 பிரதிகளுக்கு மேலே வந்து விற்பனை ஆயிருக்கு. சிறப்பான ஒரு புத்தகம், மறந்துடாதுங்க. கட்டாயம் நாளைக்கு ஓட்டு போட போயிருங்க. காலையிலே ஓட்டு போட்டுருங்க. வெயில் ரொம்ப கொடுமை அதிகமாக இருக்கு. அவசியம் 7 மணிக்கே போய் எல்லோரும் ஓட்டு போடுவோம். ஓட்டு சதவீதத்தை 85-90 லெவலுக்கு நம்ம அந்த வாட்டி உயர்த்துவோம். நிச்சயமாக பொறுப்புள்ள ஒரு குடிமகனாக நம்முடைய கடமையை நம்ம கட்டாயம் செய்வோம். தமிழகம் முழுக்க ஓட்டுப்பதிவு வந்து 90% நெருங்குற மாதிரி வரணும். அதுக்கு நம்ம முயற்சி பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.